வணக்கம். நம்ம இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து கொஞ்ச நாள் வீடியோ போடலை, இப்போ போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ, கொஞ்சம் பொறுமையாக கேட்கலாம். என்னென்னா, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சின்னதாக ஒரு விளக்கம். நார்மலாக இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அது எப்படிப்பா எங்கேயோ இருக்க கிரகம் இங்கே இருக்கிற மனுஷனை அது எப்படிப்பா கண்ட்ரோல் பண்ணும், அது எப்படிப்பா கட்டுப்படுத்தும், எந்த விதமான ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா, வாமா எதுவுமே தொடர்பே இல்லாமல் எப்படிப்பா ஒன்று ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஒய்ஃபை, வயர்லெஸ் எல்லாம் வந்துருச்சுல்ல. ஃபோனை எங்கேயோ வச்சுக்கிறோம், வயர்லெஸ் ஹெட்ஃபோன் போட்டு எங்கேயோ கேட்குறோம். அப்போ ஒரு வயர் தொடர்பு இல்லாமல் ஒன்று ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடிகிறது. அப்போ எங்கேயோ இருந்து ஒரு ஃபோன் ரிசீவர் இல்லாமல் நம்ம பேச முடியுது. இன்னும் சார்ஜர் வந்துருச்சு. எலக்ட்ரிக் இன்னும் எலக்ட்ரிக்கலில் கூட நீங்கள் வந்து ஒரு வயர்லெஸ் சார்ஜர் வந்துருச்சு. அப்போ ஒரு ஃபிசிக்கல் தொடர்பு இல்லாமல், ஃபிசிக்கலாக போய் நம்ம வந்து தொடர்பு படுத்த முடியாமல் ஒரு பொருள் இன்னொரு பொருளை தொடர்பு கொள்ள முடியும் அல்லது கட்டுப்படுத்த முடியுங்கிறது விஞ்ஞான ரீதியாக புருவாயிருக்கு. சரிங்களா? ஒரு சாதாரண மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவிக்கே இவ்வளோ பவர் இருக்குன்னா, இந்த கருவி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மிக அற்புதமான கருவி. அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இவனுக்கு டைம் சரியில்லைப்பா, ஜாதகம் சரியில்லை, அதனால இப்படி ஆகிப்போச்சு, ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு வாழ்க்கையில் ஒரு தொழிலில் நஷ்டம் ஆயிடுறாரு, அல்லது ஏதோ ஒன்று நடக்குதுன்னா எதனால அவருடைய சிந்தனை ஏதோ ஒரு யோசனையில் போயிட்டாரு, அதனால வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு, அல்லது வந்து தப்பு தப்பாக முடிவு எடுத்துட்டாரு, அதனால விபத்து ஏற்பட்டுருச்சு. அப்போ ஒரு ஜாதகம்ங்கிறது எப்படி வேலை செய்யுது, எப்படி இதில் ஒரு சிப்பு வச்சு கனெக்ட் பண்ணுறாங்களோ அது போல் நம்ம உடம்புக்குள்ளர இந்த மனசு சிந்தனைன்னு ஒன்று இருக்குது. ஸ்தூல உடல்னு சொல்லுவாங்க உள்ளுக்குள்ளே. அது எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் சயின்ஸ் வளரலை. சரிங்களா? இப்போ அந்த எண்ணங்களையும் அந்த மனத்தையும் கண்ட்ரோல் பண்ண அதன் மூலியமாக தான் நமக்கு ஜாதகம் வேலை செய்யுது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ நீங்கள் எப்போ பிறக்கிறீங்களோ, பிறக்கிற போது இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளானட்ஸ் எல்லாம் பிரபஞ்சத்தில் எந்தெந்த பொசிஷனில் இருக்கோ அது அது உங்கள் இந்த உயிரோட என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி காசஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் ஜாதகம். அதாவது நீங்கள் இத்தனை மணிக்கு பிறக்கிறீங்கன்னா இத்தனை மணிக்கு பூமியிலிருந்து பூமியை வந்து மையமாக வச்சுக்கொண்டு இந்த ஒன்பது கோள்களும் எங்கெங்கே என்னென்ன மாதிரி பொசிஷனில் இருக்குது, அது எவ்வளோ ரிலேட் பண்ணுது இந்த பூமியோட, அதில் பூமியில் அவர் எந்த இடத்துல பிறந்தார், எத்தனை செகண்டுக்கு பிறந்தார், அந்த இடத்துக்கும் அதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், இப்படி கண்டுபிடிக்கிறது தான் ஒரு டேட்டா வச்சுக்கோங்களேன், கொடுத்துட்றாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அப்படி இருக்கிற போது இந்த இந்த பிளானட் இவருக்கு நட் நட் நன்மை நன்மையான ஒரு விஷயங்களை கொடுக்குது, தீமையான ஒரு விஷயங்களை கொடுக்குது, அல்லது வந்து இது சப்போர்ட் பண்ணுது, சப்போர்ட் பண்ணல.
இதுதான் நம்ம ஜாதகம் வேலை செய்யுது. அதாவது ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் ஒரு விதமான ஒரு ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கதிர் அலைகள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. அது பூமி வந்து அதை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனாலையும் இங்கே இருக்க உயிர்கள் எல்லாமே அதோட ஒட்டி இருக்கிறதுனால, இந்த பஞ்சபூத தத்துவம் சொல்கிறோம் இல்லையா, நீர் நிலம் நெருப்பு காற்று, அந்த உடம்புக்குள்ளே இருக்கிறதுனால இது வந்து ரேடியோ ஃப்ரீக்குவன்சி மாதிரி அந்த ஃப்ரீக்குவன்சியை இழுத்து இங்கே கொடுக்குது. சரிங்க, எல்லா பிளானட்டும் ஓகே. இதெல்லாம் என்னென்னா எல்லா நட்சத்திரங்களும் இந்த கிரகங்கள் மூலியமாக சில அதிர்வலைகளை ஏற்படுத்தி அந்த அதிர்வலைகளோட ரிசீவர் யாருன்னா அதான் நிலா. நம்ம சயின்ஸில் அது வந்து ஒரு கோலாக நம்ம ஒத்துக்கிறது இல்லை, பட்டு ஜாதகத்தில் அதுதான் முக்கியம். ஸோ சந்திரனோட தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பிறக்கிறப்ப சந்திரன் எந்த நட்சத்திரத்துக்கிட்ட இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நட்ச இந்த சந்திரன் என்ன பண்ணுறாருன்னா அவர் பூமியை மட்டுமே சுற்றி வருவார், பூமியை விட்டு எங்கேயும் போக மாட்டார். அப்போ இந்த எல்லா கிரகங்கள்ட்டையும் இருந்து வரக்கூடிய ரேஸ் எல்லாம் உள்வாங்கி அப்படியே பூமிக்கு வந்து மேக்னிஃபையிங் கிளாஸாக உள்ளே அனுப்புறது தான் இது. அதனால தான் என்னென்னா மதி கெட்டு போச்சு, புத்தி இல்லை. சந்திரனையும் மதியையும் நம்ம ரிலேட் பண்ணுவோம். ஸோ மதிமுகம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுதுன்னா இந்த சந்திரன் அதுதான் வந்து எல்லா கிரகங்கள்லேருந்தும் வாங்கி நமக்கு கொடுக்குது. அப்போ ஜாதகம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சயின்ஸுங்க. அது அது ஏதோ ஒரு முட்டாள்தனமாக யாரோ ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுத்து போன விஷயம் இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி சில டைமில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே ஃபெயிலியர் ஆகுது இல்லைங்களா, அது மாதிரி சில சூட்சமங்கள் இருக்குது, அது நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. சரிங்களா? ஜாதகத்தில் ஏதாவது இந்த டைமில் பிறந்திருந்தால் இப்படி இப்படிலாம் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு தியரி இல்லைங்களா. இந்த தியரி அப்படியே நம்ம அப்ளி அப்ளி அப்ளை பண்ணி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப அப்படி இருந்துருந்துச்சுன்னா இவருக்கு இந்தந்த மாதிரி நடக்கும், இவருடைய எண்ணங்கள் இந்த மாதிரிலாம் வரும், இதுக்கு இந்த மாதிரி பாசிபிலிட்டி காசஸ்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜாதகம். அதை பார்த்துக்கிட்டு அதன்படி நம்ம வந்து ஐயா நமக்கு இப்படி வருமா, சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம். இப்போ மழை வருது புயல் வருதுன்னு சொல்கிறப்போ ஒரு ப்ரிகாஷன்ஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ எதையும் மாற்ற முடியாது, பட் முயற்சி பண்ணலாம், ஒரு பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாம். இப்போ எனக்கு சுகர் வந்துருச்சு, சுகர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இனிப்பு சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அவ்வளோதானே. என்னன்னே தெரியாமல் இருக்கிறத விட தெரிந்து கொண்டால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எப்படி அறிவியல் சில கண்டுபிடிப்புகள் அதுலேயும் நிறைய அப்டேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், அது மாதிரி ஜோதிடத்துலேயும் நிறைய அப்டேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து மற்ற தொழில்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த மாற்றங்களை வந்து எளிமையாக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் ஆன்மீகத்திலையும் இந்த மாதிரி ஜோதிடத்திலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த மாற்றங்களை எளிமையாக நம்ம ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதுனால அது பற்றி தவறான ஒரு சிந்தனைகள் அல்லது மறுக்க மறுக்கிற மாதிரி ஒரு சூழலை கிரியேட் பண்ணுறாங்களா என்னன்றது தெரியாது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்போ இன்றைக்கி நிலைமையில இப்போ நம்ம வந்து K P astrology தான் நான் மெயினாக நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து நான் பார்க்குறேன் அப்படின்னா நல்ல ஒரு அப்டேஷன்ஸ் நான் அதெல்லாம் சொல்லுவேன். ரெவல்யூஷன் அஸ்ட்ரோ ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு கூட நான் சொல்லியிருப்பேன். அதாவது இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷனில் எப்படி வருதோ அது மாதிரி அஸ்ட்ராலஜினுடைய ஒரு ரெவல்யூஷன் தான் வந்து K P astrology அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப அருமையாக எளிமைப்படுத்தி ஒரு அதுக்கு ஒரு மென்பொருள் தயார் பண்ணி இந்த கணிதங்களை எல்லாம் எளிமைப்படுத்துகிற மாதிரி அழகாக சென்னையில் பிரகஸ்பதி ஜோதிட நிலையத்தில் எங்களுடைய குருநாதர் தேவராஜ் ஐயா கொடுத்துருக்காங்க. அந்த மென்பொருளை வச்சுக்கிட்டு நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியுது. இது வந்து ஒரு இந்த கேபி அஸ்ட்ராலஜிங்கிறது ஒரு லேப் ரிப்போர்ட்டு மாதிரிங்க. ஒரு ஃபுல்லாக பாடியை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி ஐயா உன் பாடியில் என்னென்ன என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிற மாதிரி. அதுதான் இந்த ஜோதிடம், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லும் லேப் சொல்லும். லேபில் ரிப்போர்ட் பார்த்தோன்னே உடம்பு சரியாக போயிருதா, அப்புறம் டாக்டர்கிட்ட போய் அப்புறம் டாக்டர் வந்து ஏதோ ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு, அந்த மருந்தை சாப்பிட்றோம், அதை ஒழுங்காக உணவு நடைமுறைலாம் பண்ணால் உடம்பு சரியாகுதில்ல. அது மாதிரி ஜோதிடம் சொல்லிடலாம். ஜோதிடம் இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறோம். அதன் மீறி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நமக்கு மருத்துவர் யார்? ஐயா தான், வைத்தியநாதர். இறைவனை கும்பிடுங்க, இறைவன்கிட்ட போங்க, சரணாகதி ஆகுங்க, அவர் கொஞ்சம் சரி பண்ணுவார். இவ்வளோதாங்க வாழ்க்கை. ரொம்ப போட்டுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு ஜோதிடம்லாம் பொய் அது இது எல்லாமே உண்மை. நம்ம முன்னோர்கள் சாதாரண ஆட்கள் இல்லை. இன்னைக்கு பிளானட் எங்கெங்கேயோ இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் இன்ன அது எந்த காலத்துக்கு முன்னாடியோ கண்டுபிடிச்சி ஒவ்வொரு கிரகங்களுடைய திசைகள் முதற்கொண்டு அது சூரியனை எந்த அளவு வருஷத்தில் சுற்றி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான நம்ம வாழ்க்கையுடைய திசைகள்லாம் கொண்டு வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் என்பது நூற்றி இருபது வருடம் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் அந்தந்த திசை வருடங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வரும். லாஜிக்காக ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா அது அந்த விழிப்புணர்வு இல்லைங்கிறதுனால தான் இந்த பதிவு. தொடர்ந்து நம்ம கேபி அஸ்ட்ராலஜினுடைய என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ, நம்ம மருத்துவ ஜோதிடம் பற்றி பார்த்துட்டு இருந்தோம், கல்வி எல்லாத்த பற்றியும் பார்ப்போம், திருமணம், வாழ்க்கை இதை பற்றிலாம் என்னெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கேளுங்க, நல்ல விஷயம். ஏன்னா நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இது இல்லைங்களே, அதுக்கு வந்து நம்ம தயங்கக்கூடாது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.